Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கிறிஸ்பியான ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய medhu vadai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது செய்யறது ரொம்பவே ஈஸிங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கோங்க. நீங்களும் ரெண்டுலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் உளுந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை இருத்துட்டு உளுந்தம்பருப்பு மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி நிறையா சேர்த்த தேவையில்லை, ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். பாருங்க, மாவு இந்த பதத்தில் இருக்கட்டுங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, பொடி பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி, நாலு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு பவுலில் அரிசி மாவு எடுத்திருக்கோம், அதையும் இதில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. அரிசி மாவு எதுக்காக சேர்த்துறோன்னா vadai நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காகவும் எண்ணெய் இழுக்காமல் இருக்கிறதுக்கும் தான் நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கோங்க. இப்போ நாம் இதை நல்லா போட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடையை போட்டு எடுத்துடலாங்க. நம்ம சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. நீங்கள் போடுற லைக் வந்து எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி வடையை போட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சே போட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்தால் உள்ளெல்லாம் vadai நல்லா வேகாதுங்க. பாருங்கள், vadai நல்லா சூப்பராக வெந்துட்டுருக்கு. நல்லா பொன்னிறமாக ஆனதும் வடையை எடுத்துடலாம். இந்த மெதுவடைக்கு நாம் பருப்பு சாம்பார், கார சட்னின்னு எது வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். நாம் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு க்ரீன் சட்னி செஞ்சுருக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, உப்பு, வரமிளகாய் மட்டும் போட்டு க்ரீன் சட்னி செஞ்சுருக்கோம். தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்தாங்கன்னா நீங்கள் பச்சை மிளகாய் மட்டும் போடாமல் மாவு தனியாக எடுத்து வச்சு போட்டு கொடுங்க, அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், வடையை புட்டு சாப்பிட்டா சும்மா வேறு லெவலில் இருந்ததுங்க டேஸ்ட்டு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.